Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. பீச்சஸ் டைப் ட்ரெய்லருங்க, வித்து கட்டோட வர ட்ரெய்லர் தான். இதனுடைய கொள்ளளவு வந்து 75 பாயிண்ட் வந்து பிடிக்குங்க. முக்கால் யூனிட் ட்ரெய்லர், கர்நாடகா டைப் டிப்பர்னு வந்து சொல்லுவாங்க. ஓன் யூஸுக்கு பயன்படுத்துறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெட்டரான ட்ரெய்லருங்க. இந்த ட்ரெய்லர் ஓன் யூஸுக்கு பயன்படுத்துறதுக்கு தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ள சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ட்ரெய்லர் ரெண்டல் யூசேஜுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பயன்படுத்த முடியாதுங்க. அதனால் ஓன் யூஸுக்கு பயன்படுத்துகிறவங்க கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ட்ரெய்லர் பிளாட்ஃபார்ம் சைடு எல்லாமே பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 90,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் மங்களாபுரம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஓன் யூஸுக்கு பயன்படுத்துறதுக்கு தெளிவான ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு, தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்துட்டு ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.